உங்களுக்கு இப்போ நம்ம பழைய கலெக்டர் பிரதேப் புகார் இருந்தார் அவர் தெரிவித்தது தான் நாலரை வருஷத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசுடைய திட்டங்கள் திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் முப்பத்தையாயிரம் கோடி வந்திருக்கிறது என்று அன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார் அதற்கான விளக்கங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் திருச்சி வளர்வதா வளர்ந்திருக்கிறதா என்பதை நீங்கள் திருச்சியில் இருக்கிற நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் வளரவில்லை என்று சொன்னார் மற்றவர்கள் சொல்வதை பற்றி நாங்கள் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் நல்ல காரியங்கள் செய்திருக்கிறோம் தமிழக அவர்கள் மிக சிறப்பாக திருச்சி மாவட்டம் மட்டுமல்ல டெல்டா பகுதி முழுவதும் செய்திருக்கிறோம் அதை துணிஞ்சு நாங்கள் மக்களிடம் செல்வோம் மக்களிடம் சொல்வோம் வெளிநாட்டு முதலீடே வரலன்ற வெறும் அறிவிப்பு எல்லாம் எதுவுமே வரல அதெல்லாம் ஒன்றும் இல்லை நம்ம ஊருக்கே மணப்பாறையில் இதுவரை வேறு எந்த இடத்திலும் இல்லாத ஒரு பெரிய நிறுவனம் நம்ம ஊருக்கு ம மணப்பாறை சிப்காட்டில் வரப்போகுது அதில் அந்த அந்த நிறுவனம் மட்டும் வந்தால் திருச்சியினுடைய முகமே மாறிவிடும் என்று அனைத்து தொழிலதிபர்களும் சொல்லியிருக்கிறார்கள் அரசு அலுவல் அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள் ஐயாயிரம் பேருக்கு வேலை தருகிற ஒரே நிறுவனம் வருகிறது எனவே எலக்ட்ரானிக்ஸ் ஜபல் எலக்ட்ரானிக்ஸ் ஜபல் எலக்ட்ரானிக்ஸ் அது மாதிரி வந்திருக்கு அதனால் நீங்கள் இன்னும் சொல்ல போனால் மகளிருக்கு வேலை வாய்ப்பு தருகிற அந்த தொழிலையும் நம்ம தருவதற்காக மாணவ முதல்வர் முயற்சி எடுத்திருக்கிறார்கள் அவர்கள் சொல்வதை பற்றிலாம் இல்லை நீங்கள் நீங்கள் தான் நீங்கள் திருச்சியில் இருக்கிற நிருபர்கள் நீங்கள் தான் சொல்லணும் அதை பற்றி விவரம் சொல்லுங்கள் நாங்கள் கேட்கறதோட நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் முதல்வர் டெவலப் ஆகாமல் இருக்கின்றது ஏன் தான் திருவாரூரில் மட்டும் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தலை தன்னுடைய தலைவர் தந்திருக்கிறார் இந்த பொதுக்கூட்டத்திலேயே கூட நான் சொல்லியிருக்கிறேன் இன்னொருத்தர் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் என்ன நாங்கள் செஞ்சுருக்கோம் நீங்கள் வேணால் ஆய்வு பண்ணீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு இடையே கூட்டி